இன்னைக்கு சபைக்கு போறவங்களெல்லாம் நல்லா கஷ்டப்படுறவங்களா உள்ள சபைக்குள்ள போறாங்கன்னா அவங்கள தாங்க ஆண்டவர் அதிகமா விரும்புறாரு. வா, வாழ்க்கையில தான் என்ன இருக்கு? வருத்தம் இருக்கு. உனக்கு தான் யார் தேவை? நான் வேணும். நல்லா இருக்கிறவங்க கிட்ட போயிட்டு இயேசுவை ஏத்துக்கணும், அவன் என்ன பண்ண மாட்டான்? ஏத்துக்க மாட்டான். எனக்கு எதுக்கு இயேசு? நான் நல்லா தானே இருக்கிறேன், எனக்கு எல்லாமே இருக்கு. அதான் ஆண்டவர் சொல்றாரு, உனக்காக நான் வரலப்பா, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவனுக்காக தான் நான் என்ன பண்ணியிருக்கிறேன், வந்திருக்கிறேன். அவனை நான் ஏற்றுக்கொள்கிறேன், அவன் என்னை மட்டும் ஏற்றுக்கொள்ளட்டும், நான் அவனை ஏற்றுக்கொள்கிறேன். அப்போ ஏற்றுக்கொள்ளும் போது என்ன நடக்குது? என் வாழ்க்கையில சில பிரச்சனைகள் என்ன பண்ணுது, வர ஆரம்பிக்குது. இந்த உலகம் என்னை பகைக்க ஆரம்பிக்குது. இந்த உலகத்துக்காக அநேக இடங்களில் நான் ஒரு கிறிஸ்துவனை போல கூட காட்டிக்கொள்ளாமல் நான் எப்படி இருக்கேன்னா, இயேசுவை அறிந்தாலும் எனக்கு இயேசுக்கும் சம்பந்தமே இல்லைன்ற மாதிரி உட்காந்துருப்போம். ஆமென். ஏன் இந்த உலகம் என்ன என்ன பண்ணுது? பகைக்குது. இந்த உலகம் என்ன ஒரு விதமா பார்க்குது. இந்த உலகம் என்ன அற்பமா பார்க்குது. குடும்பத்தில் இருக்கிறவங்க அற்பமா பார்க்கறாங்க. அதுதான் ஆண்டவர் சொல்றாரு, இந்த உலகம் உன்னை பகைக்கிறத காரணம் என்னன்னா, உன்னை நான் என்ன பண்ணியிருக்கிறேன்?